Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. ஸோ அதிமுகவில் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைய போகிறதா அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார்கிட்ட கேட்கும்போது அவர் ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்காரு. ஆனால் அவர் துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ விஷயம் சொல்லி என்ன துரோகம் பண்ணியிருக்காங்க கேட்டால், அவர் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வந்து சுயேட்சை நிற்கிறாரு, அதுதான் துரோகம்ன்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏப்பா நீங்கள் கட்சியை விட்டு நீக்கிறனால தான் அவர் தனியாக நின்றுருக்காரு, கட்சியில் இருக்கும்போதே நின்றாரு. ஸோ இது அடுத்த கேள்வி. இது உங்களுக்கு ஓபிஎஸ்க்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க போட்டியை நினைக்கிறீங்க? ராமநாதபுரத்தில் ரெண்டா நின்று போறாரு, அவர் என்ன அதிமுகவுக்கு வந்து இருக்காரா, உள்ள இருக்காரா, கட்சிக்குள்ள இருக்காரா? நீங்க தான் நீக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. அவர் தனியா சுயேட்சை வேட்பாளராக வந்து பலாப்பழத்தில் நிற்கிறாரு. அவர் நின்றா நின்றுட்டு போறேன்னு விட்டுருக்கணும். ஆனா ஆர்பி உதயகுமார் அதெல்லாம் வந்து துரோகம் சொல்றாரு. அப்ப அதிமுக ஓட்டெல்லாம் ஓபிஎஸ்க்கு போயிருன்றது தெளிவா தெரியுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களும் ஒரு முடிவுக்கு வர போறாங்க. குறிப்பிட்டு செல்லூர் ராஜு, CV Shanmugam, SP Velumani, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து பொதுச் செயலாளராக நீடிக்க வைக்கலாமா இல்லை வந்து தூக்கிடலாமான்ற ஒரு ஆலோசனையே பண்ணிட்டாங்களாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பெரிய லெவலில் போய் நேரில் போய் வேலுமணி கொங்கு மாநிலத்தில் இருக்கும்போதே சொல்லலை, கோவையில் தான் இருந்தார், சேலத்தில் போய் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொன்னாங்க, பட் வேலுமணி சொல்லவே இல்லைன்றாங்க. உட்கட்சி புகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ந்து நிற்கிறதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.